வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை vethathiri maharishi அவர்களது ஞான களஞ்சிய கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 16, பொருளாதார சீர்திருத்தம் என்பது தலைப்பு. நிலம், தங்கம், தொழிற்சாலை, வீடுகட்கு நேர் மதிப்பு தற்கால நிலையை ஒட்டி விளை வைத்து நாட்டிலுள்ள அனைத்தையும் ஓர் வியாபார கூட்டுறவு நிர்வாகத்தால் பலவிடத்தும் நிலையங்கள் அமைத்து வாங்கி பணத்திற்கு வட்டி தந்து நினைக்கும் போதே குலை நடுங்கும் கடனனைத்தும் ரத்து செய்து கூட்டுறவில் பொருள்துறையை நிர்வகிப்போம். பொருள் செல்வம். ஒரு காலத்தில் கால்நடைகள் செல்வமாக மதிக்கப்பட்டது. மேழிச் செல்வம் கோழைப்படாதுன்னு சொன்னாங்க. திருவள்ளுவர் கூட மாடுதான் செல்வம் என்கிற பொருளில் கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடு அல்ல மற்றையவை. எது உண்மையான செல்வம்? கல்விதான். மற்ற செல்வம் செல்வம் அல்ல. அப்ப அந்த செல்வம்ங்கிறதுக்கு என்ன சொல் சொல்கிறார்? மாடு. இன்றைக்கோ எது செல்வமாக மதிக்கப்படுகிறது? நிலம், தங்கம், தொழிற்சாலை, வீடு. அருட்தந்தை சொல்றாங்க, இந்த நான்கும் தனியார் சொத்துரிமையின் கீழ் வரவே கூடாது. அப்படி தனியார் நிலத்தை, தங்கத்தை, தொழிற்சாலையை, வீட்டை சொந்தம் கொண்டாடும் வரையில் உலக சமாதானத்திற்கு வழியே கிடையாது. சரி, எப்படி இந்த தனியார் சொத்துரிமையை விலக்கிக் கொள்வது என்றால் அருட்தந்தை ரொம்ப எளிமையான வழி சொல்றாங்க. இன்றைக்கு உலகம் முழுக்க அது சின்ன ஒரு கிராமத்துலேருந்து தொடங்குங்க. ஒவ்வொரு கிராமத்திலும் இருக்கக்கூடிய மொத்த நிலம் எவ்வளோ, மொத்த தங்கம், மொத்தம் எத்தனை தொழிற்சாலைகள் இருக்குது, மொத்தம் எத்தனை வீடுகள் இருக்குது, அதுக்கெல்லாம் ஒரு மதிப்பு போட்டுக்கணும். இன்றைய விலை மதிப்பை போட்டுக்கொண்டு அனைத்தையும் ஒரு சின்ன கிராமத்தில் கணக்கெடுக்கிற மாதிரியே, எப்படி ஒரு எலெக்ஷன் வந்தால் நாடு முழுக்க மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கிறோம், அதே போல் ஒரு நாடு முழுவதும் உள்ள அத்தனையையும் ஒரு கூட்டுறவு நிர்வாகத்தின் கீழ் நம்ம கொண்டு வரணும். ஒவ்வொரு கிராமத்திலும் அப்படி ஒரு கூட்டுறவு நிர்வாக நிலையம் அமைத்து அதன் மூலம் அந்த கிராமத்தில் உள்ள அத்தனை மக்களுக்கும் அவர்கள் சொத்து மதிப்பிற்கு ஏற்ப வரவு வைத்து கொண்டு அதற்கு ஏற்ற அவர்களது பணத்திற்கு அவர்கள் இருக்கும் காலம் வரை, இப்போ ஒரு நபருக்கு அவர் பேரில் சொந்த வீடு இருக்குது, ஒரு ஏக்கர் பூமி இருக்குது, கொஞ்சம் தங்கம் வச்சுருக்காரு, தொழிற்சாலை எதுவும் இல்லை அப்படின்னா இந்த மூன்றுக்கும் அந்த கால மதிப்பையொட்டி ஒரு விலை வைத்து அது ஒரு 10 கோடி வருதுன்னா அவர் கணக்கில் வரவு வச்சுக்கணும். அவர் இருக்கும் வரை அந்த 10 கோடி மதிப்பிற்கு ஒரு வட்டி கொடுத்து அவர் வசதியாக வாழ்வதற்கு ஏற்பாடு செய்துவிட்டு, நினைத்தாலே நடுங்குகின்ற இந்த கடனை உடனடியாக ரத்து செய்து இப்படி கூட்டுறவு முறையில் பொருள் துறையை நிர்வகிக்கும் ஒரு சிறந்த ஆட்சிதான் இன்று மனிதர்க்கு தேவை. நன்றி. வாழ்க வளமுடன்.